அன்னைக்கு நான் ப்ரெஸ் மீட்டில் கோவப்பட்டது எதுக்கு தெரியுமா? அது தெரியாமல் என்னைய மோசமானவனாக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கங்கை அமரன் சமீபத்திய ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். நான் கூட நம்மளும் வேறு கங்கை அமரனை கலாய்ச்சிட்டோம், ச்சே அவர் எதுக்கு கோவப்பட்டாருன்னு தெரிஞ்சு நம்ம பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டேன். சரி, அவர் என்ன தான் சொல்கிறாருன்னு கேட்போம், அவர் தரப்பு நியாயத்தையும் கேட்போம் அப்படின்னு அந்த வீடியோவை பார்த்தா தான் தெரிஞ்சுது அவரை கலாய்ச்சதில் தப்பே இல்லை அப்படின்னு. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத கேளுங்களேன்.
சமீபத்தில் ஒரு இடத்துல வந்து பிரஸ்ல நான் திட்டிட்டேன், அதை போட்டு பெருசா பண்ணிட்டீங்களே, அது என்ன நடந்ததுன்னு போட்டிருக்கணும் இல்லையா நீங்க? அவர் பின்னால் நின்னுட்டு அவர் கேமரா இப்படி பார்த்து, நம்ம இங்க கேமரா பார்த்து பேசிட்டு இருக்கோம், அவரை என்ன பாக்குறது இல்ல, பக்கத்துல நின்னுட்டு அப்படி நம்ம பாக்குறோம், நிறைய பேர் பாக்குறோம். பார்க்கும்போது நீங்களே பாப்பீங்க, அவங்க பேசுறவங்கள பார்க்க மாட்டாங்க. அங்க கேமரா பார்த்து அப்படி, ஏன்னா அவங்க வீட்டுக்கு நியூஸ் சொல்றாங்களாம், பாத்தியா நிக்கிறேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி. அதனால நீங்க பிரேம்ல பார்த்து நீங்க சொல்லணும். இவ்வளவு பிரஸ் இருக்கிறீங்க, உங்களுக்கு சொல்றேன். இந்த பேட்டிக்கு டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இப்ப அட்மாஸ்பியர்ல ஆட்கள் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, சார் தயவு செய்து அவரை அனுப்புங்க சார், நீங்க இந்த பக்கம் வந்துருங்க சார், தனியா எடுத்துக்கலாம், நீங்க எதுக்கு பின்னால கூட்டம் உங்களுக்கு? அவருடைய பேட்டி பேச்சு தான் உங்களுக்கு முக்கியம். அதனால அப்படி மாறினீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். பிரஸுக்கு நான் சொல்லிக் கொள்றது அதுதான். அதனால
அதாவது அன்னைக்கு வந்து இவர் பின்னாடி நின்றுட்டு இருந்தவர் வந்து கண்ணை காமிச்சாராம், செய்கை காட்டினாராம், நான் வந்து நின்றுட்டேன் பாத்தியா அப்படின்னாராம். ஆக்சுவலாக அந்த மாதிரி எதுவும் தெரியலை வீடியோவில், ஒரு வேளை முன்னாடிக்கு இது பண்ணாரோ என்னவோ. சரி, அப்படியே தான் அவர் பண்ணியிருந்தாலும் அதில் என்ன தப்பு இருக்குது? இப்போது ஒரு பிரபலமானவரை வந்து பார்க்கணும், அவர் கூட நிற்கணும், அவர் கூட புகைப்படம் எடுக்கணும்னு எல்லாரும் விரும்புகிறது இயல்பான விஷயந்தான். சாதாரணமாக ஒரு யூடியூப் பிரபலங்களை பார்த்தாலே எல்லாரும் முண்டி அடிக்கிறாங்க அவங்க கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அப்படி இருக்கும்போது இவர் ஒரு பிரபல இசையமைப்பாளர், ஸோ அவர் கூட ஒரு புகைப்படம் எடுக்கலாம், இல்லை அவர் கூட நிற்கலாம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வர ஒரு இயல்பான விஷயந்தான். அதை கொச்சப்படுத்தும் விதமாக தான் இவர் என்ன சொல்கிறாருன்னா, பாத்தியா பின்னாடி நின்ட்டேன் பாத்தியா, அவர் கூட நின்ட்டேன் பாத்தியா அப்படின்னு வீட்டுக்கு தகவல் சொல்கிறாங்களாம். சரி, வீட்டுக்கு தகவல் சொன்னால் என்ன இப்போது? அது இவருக்கு பெருமை தானே. சரி, நம்ம கூட நிற்கிறதுக்கு ஒருத்தர் வந்து இவ்வளோ ஆசைப்படுறாரு, அதை வேற வீட்டில் வேற பெருமையாக சொல்கிறாரு அப்படிங்கிறது வந்து இவருக்கு பெருமை தானே. ஆனால் அப்படி பண்ணக்கூடாதான். இவருக்கு இப்போ என்ன ஆதங்கமாக இருக்குன்னா, செல்போனை சிவகுமார் தட்டி விட்டாரே, அதை யாராவது இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக்குனீங்களா, எனக்கு மட்டும் இந்த அளவுக்கு பிரச்சனை கொடுக்குறீங்க அப்படின்னு பேசுகிறாரு.
அது மாதிரி எங்களை நல்லா வளர்த்து விடுறதுக்கு நீங்க எங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கணும். வேற ஒண்ணும் நான் சொல்றதுக்கு இல்லை. நாங்க அவங்க நல்லவங்கப்பா, ஏதோ ஏதோ இது நடந்த ஏதோ ஆத்திரத்தில் பட்ட சிவகுமார் சார் மைக்கை தள்ளி விட்டார், போனை தள்ளி விட்டாரு, அதுக்கு யாராவது ஏதாவது பண்ணீங்களா? ஒருத்தரும் ஒண்ணும் பண்ணல. நான் வந்து சத்தம் போட்டு போறது.
ஆக்சுவலாக சிவகுமார் அவர்கள் செல்போனை தட்டி விட்டதுலேருந்து அவர் பேரே செல் தட்டின்னு மாற்றிட்டாங்க நிறைய நெட்டிசன்கள். இப்போ வரையும் ஏதாவது சம்பவத்தில் அதை பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க. ஒன்றா சோசியல் மீடியாக்களில் விமர்சனம் வராத மாதிரி நம்ம நடந்துக்கணும். அப்படி விமர்சனம் பண்ணுற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா விமர்சனம் என்னமோ வந்துட்டு போகுதுன்னு அதை கண்டுக்கக்கூடாது. நாங்கள் என்ன பண்ணாலுமே விமர்சனமும் வரக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.